ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Seeman அவர்கள் சொல்றாரு, இனிமே வந்து சித்தாந்தத்துக்கும் சினிமா கவர்ச்சிக்கும் தான் போட்டி. அது ஒரு வாருன்னே டிக்ளேர் பண்றாரு.
போர் அப்படின்னாரு,
சித்தாந்தம் வெர்சஸ் சினிமா அப்படின்னு முடிவு பண்றாரு.
போர் அப்படின்னாரு. அவர் பேச போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மோர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப போராக இருக்குது வர வர அவர் பேசுறது. ஸோ டார்கெட் யாருன்னா அவரும் முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ அப்போ நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் வரும்போது யார் அங்கே இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் போய் இவ்வளோ பேசுகிறாருல. எங்கேயாவது ஒரு இடத்துல தவெக சைட்லேருந்து ஒரு விமர்சனம் வருதா? வரல. ஏன்னா அவங்களோட அஜெண்டா, அவங்களோட கோல் தெளிவாக இருக்கார் விஜய்னா. ஏன்னா அவர் முதலமைச்சர் பார்த்தது வந்ததுக்கப்புறம் ஒரு அஜெண்டா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதனால பண்ணுறான்னாங்க. அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்றதை நான் நம்புகிறேன். இப்போவும் ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ணன் மேலே.
சந்தேகப்படுறீங்களா?
இல்லைங்க, அதை தான் சொல்ல வரேன்.
திமுக இதை செட் பண்றாங்க. இல்ல இன்னொரு முறையும் என்ன சாதிச்சிட்டாரு, XYZ எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாரு.
சுற்றி 10 பேர் நிற்பான், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை பார்க்க முந்தி அடிச்சுட்டு ஓடி வருவான் தெரியுமா? அங்கே ஸ்டாம்பைட் ஆகி ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நினச்சி வச்சிக்க, அது கெட்ட பேர் யாருக்கு? அவன் மரத்து மேலேருந்து குதிக்கிறான், இதுலேருந்து எகிரி நிற்கிறான், என்ன இல்லாமலாம் பண்ணுறான், கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சூழ்நிலை, அது இளவட்டம், அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது ஒழுங்கினோன்றாங்க சார்.
200 ரூபாய் கொடுத்து கூட்டு வரீங்க தெரியுமா? அவன் அதெல்லாம் செய்ய மாட்டான். கொடுத்த காசுக்கு மட்டும் தான் கூவிட்டு போவான்.
விஜயகாந்த் தொண்டர்கள் யாரும் நிர்வாகிகள் அப்படி பண்ணலையே சார்.
இங்கே தானாவே வந்தவன். இல்லை நடந்திருக்கு நடந்திருக்கு நடந்திருக்கு
விஜயகாந்த் ஆட்கள் யாரும் பண்ணலையே. ஏன்னா அவங்க எல்லாரும் தொண்டர்களா இருந்தாங்க, ரசிகர்களா இல்ல.
இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஒரு 50 பேர் பார்ப்போம், 18 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் நம்ம கேள்வி கேட்போமா? அதில் எத்தனை பேர் ஜாஸ்தி வாக்களிக்கிறாங்கன்னு பார்ப்போமா? சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போமா? உடனே சார் சப்போர்ட் யார் வேணாலும் பண்ணுவாங்க சார், ஆனால் அது வந்து ஓட் ஆகிடுமா அப்படின்னு கேட்க முடியாது. அப்போ அந்த ஓட்டாத்துக்கு 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார், ஓட்டர் 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நீ கேளுங்கன்ற சார்.
அப்படிதான் சார் கேட்கணும், அப்படிதான் சார் கேட்கணும். நீங்க ஜென்ரலா ஒரு மக்கள் மனநிலையில இருந்து நீங்க மைக் எடுத்துட்டு போனீங்கன்னா யார் அரசாங்கத்தை திட்டுறதுங்கிறது எந்த அரசாங்கம் வந்தாலும் நடந்திருக்கு சார் அது.
20 நீங்க தமிழ்நாட்டை ஃபுல்லாக சுற்றி வந்துருங்க, 2 பேரோட போர்டு தான் இருக்கும். ஒன்று திருமாவளவன், இன்னொன்று விஜயன் தான். ஸோ ஒரு தமிழ்நாட்டில் இந்த ஊழல் திராவிடல் அரசியலை மாற்றக்கூடிய வலிமை இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் இருக்கு.
ஆனா ஏன் திமுக கொடி அதிமுக கொடி கம்மெல்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா?
சார் நான் கிராமம் கிராமமா போயிட்டு சார் இவங்க 2 பேரை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
தெருமுனைகள்ல பார்த்ததே இல்லையா? கிராமங்கள்ல தான் சார் நானும் சொல்றேன். என்ன சார் நீங்க தமிழ்நாட்டை தானே சுத்தி, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க பேசுறது.
நீங்க அதை தான் சொல்ல நான் வந்து
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.
Seeman அவர்கள் சொல்றாரு, இனிமே வந்து சித்தாந்தத்துக்கும் சினிமா கவர்ச்சிக்கும் தான் போட்டி. நீங்க சித்தாந்தத்தோட களத்துல நிக்கணும், எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு கொள்கை சித்தாந்தத்தோட நிக்கணும், சினிமா கவர்ச்சி வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விமர்சனத்தை 2 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு. அது ஒரு வாருன்னே டிக்ளேர் பண்றாரு.
போர் அப்படின்னாரு,
சித்தாந்தம் வெர்சஸ் சினிமா அப்படின்னு முடிவு பண்றாரு.
போர் அப்படின்னாரு.
அவர் பேச போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மோர் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப போராக இருக்குது வர வர அவர் பேசுறது. நான் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காரு. ரெண்டாவது அண்ணன் மேலே ரொம்ப மரியாதை உண்டு. ஏன்னா நான் ஏன் ஆரம்பத்துலேருந்தே விஜயநாத் சாரி seeman அண்ணன் மட்டும் விமர்சிக்க மாட்டேன் பெருசாக அப்படின்னா, அந்த இயற்கை வளங்கள், கனிம வளங்கள், மர வளங்கள், நீர் வளங்கள், நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நில வளங்களை பற்றி ஃபுல்லாக அவர் பேசக்கூடிய ஒரே தலைவர். ஸோ அவர் அதை பேசுறதுனாலே அவரை நாங்கள் விமர்சிக்க மாட்டோம்னா அப்போ நாங்கள் எந்த அளவுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற வளங்களை நேசிக்கிறோன்றதை இதுலேருந்தே உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அவர் ஒரு தடவை தான் பேசியிருக்காரு. ஸோ அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ முதல்ல பேசும்போது நானும் தம்பியும் கூட்டு சேர்ந்து ஒட்டு மொத்தமாக இந்த திராவிட அரசியலே காலி பண்ணுறோன்னாரு. அதுக்கப்புறம் மாநாடு முடிஞ்சவொடனே தம்பி ஒன்றும் லெஃப்டில் இரு, இல்லை ரைட்டில் இருன்னாரு. அதுக்கப்புறம் தம்பிக்கும் எனக்கும் எவ்வளோ முரண்பாடு இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் வந்து தொடர்ந்து நான் வந்து தம்பிக்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னாரு. ஸோ அவர் தொடர்ந்து ஒரு ஒரு நிலைப்பாட்டிலே இருக்க மாட்டார்.
கரெக்ட். ஆனா இந்த முறை தேர்தல் நெருங்குற சமயத்துல அவர் முடிவு பண்ணிட்டாரே.
அவர் ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன், அதுதான் சொல்ல வரேன். அது அன்று பேசியிருக்காரு அப்படின்றதை ஒரு முறை வைத்து எடுக்காதீர்கள். தொடர்ந்து ஒரு 2 முறை 3 முறை அந்த மாதிரி அவர் இதுதான் டார்கெட். ஏன்னா அவரோட எதிரியும் திமுக தான் சொல்லிட்டாரு. ஸோ டார்கெட் யாருன்னா அவர் முதலமைச்சர் வேட்பாளர். ஸோ அப்போ நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் வரும்போது யார் அங்கே இருக்காங்களோ அவங்கள நோக்கி தான் போய் இவ்வளோ பேசுகிறாருல்ல. எங்கேயாவது ஒரு இடத்துல தவெக சைட்லேருந்து ஒரு விமர்சனம் வருதா? வரல. ஏன்னா அவங்களோட அஜெண்டா, அவங்களோட கோல் தெளிவாக இருக்கார் விஜய்னா. ஒரு இடத்துல கூட ஒரு வார்த்தை வரல. அவர்கள் நாங்கள் ஒரு மாற்றத்தை நோக்கி வரல, தீர்வை நோக்கி வரோம். அந்த தீர்வு நாங்கள் கொடுக்கணும்னா அந்த இடத்துக்கு வரணும். அப்போ இன்னைக்கு அந்த இடத்துல யார் இருக்கா? திமுக இருக்குது. அவர்களை எடுத்துட்டு நம்ம அந்த இடத்துக்கு வரணும்னு அவங்கள மட்டும்தான் செட் அசைட் கோல்டாக போயிட்டே இருக்காங்க, எதிர்த்துட்டு இருக்காங்க. வேற யாரை பற்றியும் பேசலாம், திமுக பற்றி பேசுறதில்ல, காங்கிரஸ் பற்றி பேசுறது, அஃப்கோர்ஸ் பாஜக பேசி தான் ஆகணும், அது வந்து மத்தியில் இருக்கிறதுனால. ஸோ இந்த பாயிண்ட்ல தான் அவங்க கரெக்டாக ட்ராவல் பண்ணுறாங்க. எந்த இடத்துலையும் பிசிறு தட்டலை, எந்த இடத்துலையும் அவங்களோட நிலைப்பாடில் மாற்றலை, எங்கேயும் டீவியேட் ஆகலை. seeman அப்படியே தொடர்ந்து டீவியேட் ஆகிட்டே இருப்பார் அங்கங்கே.
இல்ல இல்ல, அவரு டீவியேட் ஆனா கூட
இல்லை இப்போ அதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னா அவர் முதலமைச்சர் பார்த்ததுக்கப்புறம் ஒரு அஜெண்டா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதனால பண்ணுறான்னாங்க. அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்றதை நான் நம்புகிறேன். இப்போவும் ஒரு நம்பிக்கை இருக்குது அண்ணன் மேலே.
சந்தேகப்படுறீங்களா என்ன?
இல்லைங்க, அதை தான் சொல்ல வரேன்.
திமுக இதை செட் பண்றாங்க.
இப்படிப்பட்ட ஊடக பேச்சு இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். அப்படின்னு தான் நான் எடுக்கும்போது
இல்ல அந்த நெரேஷனே கூட கேட்கறேன், அந்த ஊடக பேச்சு இருக்குன்னு நீங்க காயின் பண்றீங்கல்ல, அப்பா
இல்லைங்க, சொல்றதை தான் நம்ம சொல்ல முடியும். அதை நான் நம்பலைன்னு சொல்கிறேன். கேட்டிங்களா? இப்படி ஒரு ஊடக பேச்சு போயிட்டு இருக்கு, அவர் மேலே ஒரு அஜெண்டா கொடுத்துருக்காங்கன்ட்டுன்னு. இதை நான் நம்பலை. அண்ணன் அப்படிப்பட்டவர் இல்லை. இருந்தாலும் ஒருவேளை அவர் தொடர்ந்து ஒரு முறை அடிச்சிட்டாரு, அடுத்த வாட்டி வேற யாரா பற்றி பேசுவார்.
இல்ல இன்னொரு முறையும் என்ன சாதிச்சிட்டாரு, XYZ எதுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு கேட்கிறாரு.
இல்லை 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 அதெல்லாம் ஓகே. அவர் அதான் சொன்னார், அன்னைக்கு பேசும்போது கூட சொன்னார், நான்லாம் சுற்றிட்டு இருக்கேன், இவ்வளோ இருக்கு தமிழ் மக்கள் ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலு. அவர் போகும்போது மக்கள் பெருசா இல்லை. இப்போ விஜயண்ணா போனார்னா பாதுகாப்பு விஜயண்ணாக்கு இருக்கும்.
சுற்றி 10 பேர் நிற்பான், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை பார்க்க முந்தி அடிச்சுட்டு ஓடி வருவான் தெரியுமா, அங்கே ஸ்டாம்பேட் ஆகி ஒரு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நினச்சி வச்சிங்க, அது கெட்ட பேர் யாருக்கு? இங்கே மக்களை காப்பாற்ற தான் பெரும் பிரச்சனை. அந்த மக்களை காப்பாற்ற முடியுமான்ற ஒரு கொஸ்டின் பார்க்கே இங்கே இருக்குது. ஏன்னா அது நம்மளா மீறி நடக்குது. அவன் மரத்து மேலேருந்து குதிக்கிறான், இதுலேருந்து எகிரி நிற்கிறான், என்ன இல்லாமலாம் பண்ணுறான், கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரு சூழ்நிலை, அது இளவட்டம், அது ஒன்றும் பண்ண முடியாது.
அதாவது ஒழுங்கினோன்றாங்க சார்.
இல்லை இல்லை சார், அது ஒழுங்கீனம் கிடையாது, அது இளவட்டம். ரெண்டு இதே எம்ஜிஆருக்கும் நடந்துச்சு, ஏற்றுட்டு தான் ஆகணும். இதே எம்ஜிஆருக்கும் நடந்துச்சு, இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அன்றும் இது நடந்துச்சு. இது வந்து அப்போ நான் தான் கேட்குறேன் சார், அது ஏன்னா அது உண்மையாகவே தலைவன் மேலே இருக்கிற ஒரு பாசம். 200 ரூபா கொடுத்து கூப்பிட்டு வரீங்க தெரியுமா, அவன் அதெல்லாம் செய்ய மாட்டான். கொடுத்த காசுக்கு மட்டும் தான் கூவிட்டு போவான்.
விஜயகாந்த் தொண்டர்கள் யாரும் நிர்வாகிகள் அப்படி பண்ணலையே சார்.
இங்கே தானாவே வந்தவன். இல்லை நடந்திருக்கு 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 நடந்திருக்கு.
விஜயகாந்த் ஆட்கள் யாரும் பண்ணலையே. ஏன்னா அவங்க எல்லாரும் தொண்டர்களா இருந்தாங்க, ரசிகர்களா இல்ல. எங்க நடந்திருக்கு?
நீ சார் எங்கேயோ நீங்க போய் பாருங்க, நடந்திருக்கு.
யாராவது மரத்துல இருந்து குதிச்சிருக்காங்களா?
நின்று ஏறி நின்று விஜயகாந்த் அண்ணன் எல்லாம் பார்த்துருக்காங்க.
விஜயகாந்தோ நீங்க குதிச்சிருக்காங்களா? ம்
அந்த அந்த டவர் மேல ஏறி நின்று பார்த்துருக்காங்க. இவரே சொல்லியிருக்காரு, தம்பி கீழே இறங்கு அப்படின்னு.
ம்
இவரே அந்த மேடையில் ஏறணும்னு மைக்கை பிடிச்சி சொல்லுவாரு.
ம் ம் ம்
இப்போ ஆனந்த் என்ன சொல்றாரு, அவர் சொன்னாரா இல்லையா மரத்து மேல நிற்காத இறங்குன்ட்டுன்னு. It has happened. நீங்க வேணா போய் பழைய காலம் நான் பார்த்துருக்கேன் விஜயகாந்த் அண்ணன் இது சொல்லி.
இவர் சார் நம்ம ஓப்பனாகவே இல்லைன்னா இவர் மேலே இருக்கிற விமர்சனம் என்னன்னா, இங்க இருந்த எம்ஜிஆர் ஆகட்டும் விஜயகாந்த் ஆகட்டும் எல்லாருமே தொண்டர்கள், இங்க ரசிகர்கள், அவ்வளவுதான் சார் சொல்றாங்க.
சார் ரொம்ப சிம்பிள் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். அவங்க எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணி நடந்து முடிஞ்சு ஜெயிச்சதுக்கு அப்புறம் அது தோழர்களாக மாறுறாங்கல்ல, ரசிகர்கள் இல்லாமல். இந்த சார் நான் கேட்குறேன், நானும் ரசிகர் நீங்களும் ரசிகர் தான் சார். விஜய் நாயக் ரசிகர் ரசிகர் இல்லையா? படம் பார்ப்பீங்களா? நானும் பார்ப்பேன்ல. ரசிகர்கள் யார்? தோழர் அரசியல்வாதி யார் சார்? அந்த ரசிகர் தான் சார் ஓட்டு போடுறான். 18 வயசு மேலே இருக்கிற எல்லாருமே ஓட்டு வாக்களிக்கக்கூடிய திறமை உள்ளவன். அப்புறம் என்ன பிரச்சனை? அவன் ரசிகனாக இருந்தானா இல்லாட்டி என்ன, அது கணக்கிலே வராதுல்ல. ரசிகர்கள்லாம் வாக்களிக்க கூடாது அப்படின்னு சட்டம் இருக்கா?
இல்ல அந்த ரசிகர் மனநிலை இப்ப நீங்க சொல்ற மாதிரி மேல ஏறி குதிக்கிறது.
தப்புன்ற, அதுவே தவறான ஒரு புரிதல்ன்ற.
ம்
18 வயசு மேல அப்போ மனநிலை அப்படி இருக்கிறவனுக்கு எப்படி சார் நீங்க வந்து வாக்களிக்க விடுறீங்க? இப்போ மனநிலை குன்றியவர்கள் வாக்களிக்கலாமா அளிக்கக்கூடாதா?
இல்ல அவங்க என்னன்னா ரசிகர்கள் எல்லாம் வாக்கா மாறாது அப்படிங்கறத அவங்க சொல்றது.
அதை தான் தவறுன்ற சார்.
ம்
10 லட்சம் பேர் வந்தான். ஒரு நீங்க சிம்பிளா எடுத்துப்போம், 10 லட்சம் பேர் வந்தான் இதுக்கு மாநாடுக்கு, விஜயனா மாநாட்டுக்கு. அவன்லாம் முட்டப்பையன் வந்தவன்லாம். சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா கேட்குறான், 3 தடவை ஆட்சியில் வந்து உட்காந்துருக்காரு மோடி.
போலீஸே 1.5 லட்சம் தான் சொன்ன மாதிரி இருந்தது, 10 லட்சம்ன்றீங்க.
1.5 லட்சமா? 1.5 லட்சமா
சேரே 97,000 சேர் தான் போட்டிருந்தாங்கன்னாங்க.
எதுக்கு
ம் விக்கிரவாண்டி மாநாட்டில் 10 லட்சம் பேருன்னு சொல்றீங்க.
சார்? ஒரு வாரம் நான் அங்கே இருந்தேன்.
ம் சார் 10 லட்சம் பேர் எவ்வளோ பெரிய கூட்டம் சார்.
அதில் நான் பார்த்தது வந்து அந்த சைடில் தெரியுமா உங்களுக்கு என்ன நடந்துச்சு நாங்கன்ட்டுன்னு?
ம் ம் நாங்களும் மாநாட்டை கவர் பண்ணோம் சார்.
சார்
ம்
அஃபீஷியலாக விக்ரவாண்டியோட எஸ்பி கொடுத்த அனௌன்ஸ்மெண்ட் 7,60,000. அஃபீஷியலாக கொடுத்தது அவர் கொடுத்தது, எஸ்பி கொடுத்தது, நாங்கள் கொடுக்கல, அவர் கொடுத்தது. அதை விட ஜாஸ்தி. மாலை 6 மணிக்கு முடிஞ்சிருச்சு. எப்போ தெரியுமா கிளியர் ஆச்சு ரோடு? காத்தால 5 மணிக்கு கிளியர் ஆச்சு. நாங்கள் வந்து டிராஃபிக் பார்க்கிங்கில் நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு நாங்கள் அந்த ஒரு 4 நாள் இருந்திருக்கு, 5 நாள் இருந்திருக்கு, 4-5 நாளுக்கு மேலே.
சார். முடிஞ்சு போய் விஜய் சாரில் வெளில போக முடியல. பின்பக்கமாக ஒரு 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 ஒத்தையடி பாதையில் அப்படியே கூட்டு போய் ஏதோ ஒரு கிராமத்துக்குள்ளே கூட்டு போய் ஊர் வழியாக வெளில கொண்டு போனாங்க. அந்த அளவுக்கு அந்த ஒட்டுமொத்த ரோடுமே இது. That is a benchmark. 10 பைசா காசு கொடுத்து கூட்டு வரல. இதுதான் நடந்த உண்மை. இவன் யார் வேணாலும் என்ன வேணாலும் உருட்டிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். கண்ணுக்கு நேரம் பார்த்தவன் தான். எனக்கு தெரியும் எத்தனை வண்டி வந்துச்சு. நான் இருந்த பார்க்கிங்கில் மட்டுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் என்ட்ரி போட்டது மட்டுமே 6000 வண்டி, பஸ்ஸு மட்டுமே கிட்டத்தட்ட 1000 பஸ்ஸுக்கு மேலே நான் என்ட்ரி போட்டிருக்கேன். கணக்கு போட்டுங்க எங்கே போயிருக்கணும். 6000 வண்டி, வேனு, பஸ்ஸு, ஜீப்பு, காரு அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கண்ட்ரோலே பண்ண முடியல, அந்த அளவுக்கு இருந்துச்சு. அதனால் வந்து சாலிடாக 10 லட்சம் பேர் இருப்பான். இல்லை 10 லட்சம் பேர் வந்து வெறும் ரசிகர் கூட்டம், எவனும் ஓட்டு போட மாட்டான், அப்படி எடுத்துக்கலாமா? சரி, இப்போ வந்து இப்போ மோடிக்கா கேரண்டின்னு கொடுத்தாங்க. மோடிக்கு இன்றைக்கி வந்து ஃபேன்ஸ் ஜாஸ்தி சார். எனக்கு மோடி வந்து பர்சனலாக பிடிக்கும், ஆனால் பொலிட்டிக்கலாக பிடிக்காது. ஏன்னா அவர் வந்து கடந்த 30-25 வருஷமாக ஒரு நாள் கூட லீவ் போடாத நாட்டுக்காக வேலை செய்கிறார். நம்மளாம் அப்படிலாம் இருப்போமான்னு தெரியல. 24 மணி நேரம் இந்த pole north pole to south pole travel பண்ணிட்டு இறங்கி மனுஷன் ஸ்ட்ரைட்டாக அங்கே வர்றாரு. இதுக்கு அமெரிக்காலேருந்து ஒரு இதுக்கு அது அந்த அவர் உழைப்பை மட்டும் நான் பார்க்குறேன். ஸ்டாலின் எனக்கு வந்து விமர்சனத்தாலும் 54 வருடமாக அப்படி உழைச்சிருக்காரு, புரியுதுங்களா? அப்போ அவருக்கு நான் ரசிகர், ஆனால் அவனுக்கு நான் ஓட்டு போட்டேனா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. நீங்கள் கேட்குறீங்களா? ஆனாலும் நான் இப்போ விஜய் ரசிகராக இருக்கேன், நான் ஓட்டு போடுறேன்
விஜய் பார்க்க வருவாங்க சார். அவர் ஒரு நடிகர், ஒரு பிரபலமானவர், ஒரு கரிஷ்மாட்டிக்.
சார். ஏன் நீங்கள் 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்களேன்?
இல்ல நான் கேட்கல, வைக்கிற விமர்சனத்தை தான் நான் உங்ககிட்ட கேள்வியா வைக்கிறேன்.
அவ்வளோதான், அதான் வைக்க முடியும், அவ்வளோதான் வைக்க முடியும், அவ்வளோதான்.
என்னோட பார்வை இல்ல, வைக்கிற விமர்சனம்.
இதே தான் 77 வச்சிருப்பாங்க. யோ எம்ஜிஆர் என்னையா சினிமாவில் நடிச்சா உடனே ஓட்டு போட்டுருவாங்களா? திராவிட சித்தாந்தமும் சரி வரும் வந்துரும்.
இல்ல அப்படி விமர்சனத்தை வைக்கல. நீங்க அந்த தேர்தலை நல்லா எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும்.
நீங்க பாத்தீங்களா? 77 நீங்க இருக்கீங்களா? நீங்க பிறந்திருந்தீங்களா?
அதுக்கான வரலாற்று குறிப்புகள் எழுத்தாளர்கள் எழுதுற நம்ம வாசிச்சிருக்கோம்ல சார்.
இது as simple as that, as simple as that sir.
அந்த தேர்தல் களம் எப்படி இருந்தது, என்ன நடந்தது, கருணாநிதி எதிர்ப்பு, AIADMK, MGR எல்லாம் சேர்ந்து தான் நடந்தது.
இதே கருணாநிதி சார், இதே கலைஞர், இதே கலைஞர் சொன்னதுதான், இதே கலைஞர் சொன்னதுதான், இதே கலைஞர் சொன்னதுதான்.
வெறும் நடிகர்ன்றதுக்காக அந்த தேர்தல் நடக்கல சார். I am sorry. வெறும் நடிகர்ன்றதுக்காக எம்ஜிஆருக்கு ஓட்டு போடல. நீங்க இல்ல நீங்க வரலாற்றை மாத்த முடியாது சார்.
இல்ல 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 சார், கலைஞர் சொன்னதை நான் சொல்றேன், வரலாறு மாற்றல.
இந்த இத்தனை ஏத்துக்க முடியாது சார். ம்
கலைஞர் இதே தான் கலைஞர் சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நம்மளோட சித்தாந்தங்கள் திராவிடத்தையும் கொண்டு போயிட்டு ஒரு ஒரு மனிதர்கிட்டையும் சேர்த்திருக்கோம் சமத்துவத்தை.
ம்
ஒரு நடிகனால இதெல்லாம் மாத்திட முடியுமா?
ம் சார் அது அரசியல் விமர்சனம் சார்.
திரை நடிகனால அப்படின்னு.
களத்துல என்ன நடந்ததுன்னு பாருங்க சார்.
அவ்வளவுதான். இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா?
ம்
இப்ப நீங்க சொன்ன இதே இது அரசியல் விமர்சனம் தான்.
ம் ம்
எல்லாரும் களத்துல வேற இருக்குது, களத்துல வேற இருக்கு. நீங்க வாங்க.
கரெக்ட்.
சரி, நான் என்ன சொல்றேன், நம்ம இல்ல நம்ம மைக் எடுத்துப்போம், நம்ம மைக் சார், நம்ம மைக் எடுத்துப்போம், இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் ஒரு 50 பேர் பார்ப்போம்.
ஓகே, நீங்களே அந்த இடத்துக்கு வந்துட்டீங்க. நான் அங்க ஒரு கேள்வி மட்டும் வச்சிடுறேன். ம் ம்
18 வயசுல இருந்து 80 வயசு வரைக்கும் நம்ம கேள்வி கேட்போமா? அதுல எத்தனை பேர் ஜாஸ்தி வாக்களிக்கிறாங்கன்னு பார்ப்போமா?
ம் ம் ம்
சப்போர்ட் பண்றாங்கன்னு பார்ப்போமா? உடனே சார் சப்போர்ட் யார் வேணாலும் பண்ணுவாங்க சார், ஆனா அது வந்து ஓட் ஆயிடுமா அப்படின்னு கேட்க முடியாது. அப்ப அந்த ஓட்டு ஆத்துக்கு 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க சார்.
அப்படிதான் சார் கேட்கணும். அப்படிதான் சார் கேட்கணும். நீங்க ஜென்ரலா ஒரு மக்கள் மனநிலையில இருந்து நீங்க மைக் எடுத்துட்டு போனீங்கன்னா யாழ் அரசாங்கத்தை திட்டுறதுங்கிறது எந்த அரசாங்கம் இருந்தாலும் நடந்திருக்கு சார்.
ஓட்டர் 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீ கேளுங்க சார். 20 நீங்க சார் ரொம்ப சிம்பிளா சொல்றேனே, 77 நீங்க சொன்னதுக்காகவே மறுபடியும் சொல்றேன்.
அது
இது கலைஞரால் பேசப்பட்டது.
ம்
அப்ப நீங்க என்ன சொன்னீங்க, அது அரசியல் விமர்சனம்னு சொன்னீங்கல்ல.
ம் ம் அது சினிமா கவர்ச்சி மட்டும் இல்லைன்னு நான் சொல்றேன் சார்.
ஆனால் 77 சாதிச்சாரா சாதிக்கலையா? கலைஞரே எதிர்பார்க்கல. அதே போல் அதை தான் நானும் சொல்றேன். இங்க விஜய்னாக்கு வெறும் விஜய்னாக்கு இங்க சினிமா கவர்ச்சி இல்ல.
ஆனா இங்க அது மட்டும் தான் இருக்குங்கிறது தான் விமர்சனமே. ம்
அதுதான் நீங்க அவர் சினிமா சினிமா கூத்தாடின்னு ஒரு அரசியல் விமர்சனம் தான் வச்சுட்டு இருக்கீங்க. அவர் அதை தாண்டி அங்க வந்து குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கல்ல, எல்லாம் அப்பா மகள் பாத்தீங்கல்ல, என்னன்னு சொன்னாங்க விஜய்
சார் நீங்க திரும்ப ரீல்ஸ் கண்டென்ட்டா பேசுறீங்க சார். குழந்தைங்களை கொஞ்சறாரு, குழந்தைக்கு மாலை போடுறாரு, குழந்தை பூ கொடுக்கறத வாங்குறாருன்னு.
சார்? நான் சொல்றது வந்து 12 18 வயசு பசங்க, 12வது முடிச்சுட்டு இந்த தடவை எலெக்ஷன்ல ஓட்டு போடுற பசங்க வந்திருந்தாங்கல்ல, 10th 12th, அந்த 12th பசங்களை தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
ம்
அவங்க கூட வந்து அப்பா அம்மாக்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன். நான் குழந்தைன்றது வந்து 5 வயசு 6 வயசு குழந்தைய பத்தி பேசல. அங்க என்ன சொல்றாங்க, விஜய் அண்ணான்னு தான் கூப்பிடுறாங்க. தன்னை குடும்பத்தில் ஒருவனாக பார்க்கிறார்கள். பெண்களிடம் அவர்களுக்கு ஆதரவு இருக்கா இல்லையா? இருக்கு. நீங்க அதை தான் சொல்றேன், நீங்க 26 வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்ற. நீங்க அந்த அவசியம் விமர்சனத்தை எடுக்காதீங்க.
இல்ல நீங்க களம்னு ஒரு இடத்துல நீங்க கோட் பண்ணதுனால என்னன்னா, இப்போ 2 லட்சம் 3 லட்சம் நிர்வாகிகளை போட்டிருக்காங்க, களத்துல வேலை பார்க்க போறாங்க, பூத்துல வேலை பார்க்க போறாங்க. ஆனா நீங்க திமுக அதிமுகங்கிற ஒரு கட்டமைப்புக்கு எதிராக போரிடணும். அங்க ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பாங்க, ஒரு அமைச்சர், ஒரு சிட்டிங் அமைச்சர் இருப்பாரு, அவங்களுக்கு எதிராக நீங்க போட்டியிடணும்ல.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த அளவுக்கு மாவட்ட செயலாளர்கள் யாரு வலிமையா இருக்கா, யாரு முகங்களா இருக்கான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்.
இங்க எனக்கு இல்லை, எனக்கு அதுதான் சொல்றேன். இங்க என்ன கத்தி எடுத்துட்டு போயிட்டு 2 பேர் குத்திக்கிட்டா சாவ போறாங்க?
ம் ம்
ஜனநாயகம் தானே. மக்கள் கிட்ட உங்களை கொண்டு போய் சேர்க்கணும், மக்களுக்கு உங்களை பிடிக்க வைக்கணும், மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வர வைக்கணும். அந்த இருங்க சார் ஒரு நிமிஷம்.
செல்வாக்கு இருக்கணும் சார். ம்
அந்த நம்பிக்கை வாக்காக மாறும். செல்வாக்கு எப்ப தெரியுமா?
ம் சரி, நம்ம அப்ப நான் ஒரே ஒரு
அது ஓட் பண்ணி ஜெயிச்சு, நம்ம ஓட் வாக்களிச்சு ஜெயிச்சு உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அது செல்வாக்கு வரும். ஒரு நிமிஷம்.
ஒரே ஒரு பதில்.
இதே முதலமைச்சரா இருக்கிற இப்ப இருக்கிற ஐயா ஸ்டாலினை 21க்கு முன்னாடி அவருக்கு செல்வாக்கு இல்லை, அவங்க அப்பனோட இதுல வந்துட்டு இருக்கிறாரு, அதனால மக்கள் ஏத்துக்கல, கலைஞர் மாதிரி அவர் சுடலை ஸ்டாலின் அப்படின்னு 1008 விமர்சனம் சொன்ன ஜாதக வரைக்கும் போயிட்டாங்க.
ம் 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 ம்
ஆனா இன்னைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் செல்வாக்கு இந்தியாவிலேயே 5வது செல்வாக்குடைய முதலமைச்சர்ன்ற அளவுக்கு, 3வது முதலமைச்சர் அப்படின்ற அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு பேர் வந்திருக்கு அந்த செல்வாக்கு.
ம் ம் மூணு மூணு.
அதுவும் விஜயன்னா இங்க வெற்றிக்கு அப்புறம் தான் சார் செல்வாக்கு வரும்.
நீ யார் சொல்ற ஸ்டாலின் விஜய் விட்டுருங்க சார். இப்போ உதாரணத்துக்கு நம்ம கோயம்புத்தூர் எடுத்துப்போம் சார். செந்தில் பாலாஜி அங்க திமுக எதிராக வேலை பார்க்குறாரு, எஸ்பி வேலுமணி வேலை பார்க்குறாரு. இது அங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு. செந்தில் பாலாஜினா ஆர்ட்ஸ் இண்டிவிஜுவல், அது ஒரு கட்டமைப்பு. இந்த கட்டமைப்புக்கு எதிராக தாவே ஆட்கள் வேலை பார்க்கணும் இல்ல, ஒரு 50 ஆண்டு காலம் 75 ஆண்டுகள் கட்டமைப்புக்கு எதிராக ஒன்று வேலை பார்க்கணும் இல்ல, அந்த அளவுக்கான ஒரு பயிற்சி பெற்ற மாவட்ட செயலாளர் இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
யார் சொன்னா? அதுதான் சொல்ல வரேன். அது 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 சார், அது உங்களுக்கு தெரியல.
முகங்களா யாரு இருக்கான்னு கேட்கிறேன். 10 பேர் மேல மேடையில உட்கார்றாங்கல்ல, அவங்கள தவிர யாரு முகங்கள் இருக்காங்க, மாவட்ட செயலாளர்கள் யாரு இருக்கா, யாரு பவர்ஃபுல்லா இருக்கான்னு கேட்கிறாங்க.
சேலம் பார்த்திபன் இருக்காரு, அவர் தான் மாவட்ட செயலாளர்.
ம் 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 ம்
கோவையில வந்து பாலான்னு ஒருத்தர் இருக்காரு, கோபின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே போகலாம். ஈரோட்ல பாலாஜின்னு ஒருத்தர் இருக்காரு, வெங்கின்னு ஒருத்தர் இருக்காரு. எல்லோருமே அங்க இறங்கி வேலை செய்யறாங்க. இங்க இருந்து உங்களுக்கு தெரியல. ஏன்னா இவர்களெல்லாம் அமைச்சர்களாகி இவர்கள் பேட்டி கொடுத்து சட்டசபைக்கு போனதுனால இவங்க எல்லாரையும் தெரியும்.
இல்ல சார், நான் என்ன கேட்கிறேன், நீங்க இண்டிவிஜுவலா பேசுறீங்க, நான் அந்த கட்டமைப்பை பேசுறேன் சார்.
சார் நான் ரொம்ப சிம்பிளா இருங்க இருங்க, நீங்க இண்டிவிஜுவலா தானே கேட்டீங்க செந்தில் பாலாஜி, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
நான் செந்தில் பாலாஜிங்கிறது அந்த கட்டமைப்பு, செந்தில் பாலாஜி ஒரு அந்த கட்டமைப்போட அடையாளம்.
அதை தான் நானும் சொல்றேன்.
ம்
இப்போ இவங்க சொன்னாங்கல்ல நகரத்துக்கு இவ்வளவு போட்டிருக்கோம், பகுதி ஒன்றியம்னு, அதுன்னு சென்னையில இருக்கிறது மட்டுமா போட்டிருக்காங்க?
ம்
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த 67 வாக்காளர்கள் தானே வாலண்டியர். அப்ப அந்த 67,000 வாக்காளர் வந்து சென்னையிலேருந்து ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் வச்சாங்களா?
ம்
அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த தொகுதியில் இருக்கிற அந்தந்த வாக்காளர் தான் சொல்லுவாங்க. அவனுக்கு தெரியும் சார்.
ம்
அவனுக்கு அவனை தெரியும். நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். இப்போது அதை தான் சொல்ல வரல. இப்போது நீங்கள் இப்போ போன 10 நாள் முன்னாடி ஒரு கொள்கை கூட்டம் ஒன்று நடந்துச்சு சேலத்தில். 10,000 பேருக்கு மேலே வந்தான். அது காசு கொடுத்து கூட்டம் அடுத்த வாட்டி நீங்கள் உடச்சிருவீங்க. நான் அதுக்குள்ளே போக விரும்பல. அந்த தொகுதியில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எதை வேணாலும் எடுத்துக்கங்க சார். குக்ரா முதல்ல ஒன்று சொல்லட்டுமா, நான் ஒரு இது வரைக்கும் ஒரு 3 வாட்டிலேருந்து குறைஞ்சபட்சம் 3 வாட்டி வச்சிங்களேன் தமிழ்நாட்டை ஃபுல்லாக சுற்றி வந்திருக்கேன். 2 பேரோட போர்டு தான் இருக்கும். ஒன்று திருமாவளவன், இன்னொன்று விஜயண்ணா. அப்போ வந்து தளபதி விஜய் மக்கள் இயக்கம் 2 தான் இருக்கும். ஸோ தமிழ்நாட்டில் இந்த ஊழல் திராவிடல் அரசியலை மாற்றக்கூடிய வலிமை இவங்க 2 பேருக்கு மட்டும்தான் இருக்குது.
ஆனா ஏன் திமுக கொடி அதிமுக கொடி கம்மெல்லாம் நீங்க பார்த்ததே இல்லையா?
ஒரு நிமிஷம் சார், நான் கிராமம் கிராமமாக போயிட்டு சார் இவங்க 2 பேரை தாண்டி சொல்லிட்டு இருக்கேன்.
தெருமுனைகள்ல பார்த்ததே இல்லையா? கிராமங்கள்ல தான் சார் நானும் சொல்றேன். என்ன சார் நீங்க தமிழ்நாட்டை தானே சுத்தி, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு நீங்க பேசுறது.
நீங்கள் அதை தான் சொல்ல நான் வந்து
தமிழ்நாட்டுல குக்கிராமங்கள் வரைக்கும் திமுக அதிமுகவோட கொடி கம்பங்கள் போய் சேர்ந்துருக்கு.
நான் சொல்ல வரதை நீங்கள் புரிஞ்சிக்கல. நான் முடிச்சதுக்கு அப்புறம் கேளுங்க.
ம்
நான் இதை எதுக்கு சொல்றேன்றதை பாருங்க. நீங்க சொன்னீங்களா கட்டமைப்பு இருக்கா, ஆள் இருக்காங்களா, இவங்க இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் இருக்காங்களே, நீங்க அந்த கட்டமைப்புக்காக பேசிட்டு இருக்கீங்க.
ம்
நீங்க திடீர்னு கேள்வியை மாற்றி போனீங்கன்னா அது வேற கேள்வி. முதல் கேள்வி தான் நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். உங்களோட அடுத்த கேள்விக்கு நான் வரேன். இப்படி போகும்போது இவங்க 2 பேர் இதை பார்த்துருக்கேன். இதுதான் அந்த கட்டமைப்பு. அந்த இடத்துல ஒரு ஆள் இருந்திருக்கான். ஒரு போர்டை உருவாக்கணும்னா குறைஞ்சபட்சம் 250 பேர் இருக்கணும். இது ரூல் அவங்களோட இயக்கத்தமாக இருக்கும்போதே. அப்போ அந்த கிராமத்தில் குறைஞ்சபட்சம் 250 பேர் சேர்ந்தாலும் அந்த போர்டையை உருவாக்கியிருக்காங்க. இப்படி தான் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ அந்த 250 பேரை சேர்க்கக்கூடிய அளவுக்கு கிராமத்தில் ஒருத்தனுக்கு தகுதி இருக்குது அப்படின்னா அவன் அங்கே வளர்ந்த பையன், அவன் தெரிஞ்ச முகம். First point. இப்போ இது ரெண்டுத்தையும் பார்த்துட்டு நான் எடுத்த முடிவு என்னன்னா, 2 பேரால் மட்டும்தான் இந்த 2 ஊழல் திராவிட அரசியலை ஒதுக்கிட்டு இவங்களோட கட்டமைப்பு தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் இவங்க தொடர்ந்து ஜெயிச்சிட்டே இருக்காங்க. அதில் மாற்று கருத்து கிடையாது. இவங்களை 2 பேரையும் ஒதுக்கிட்டு, ஏன்னா இந்த ஊழல் நீங்கள் சொன்ன இந்த கனிம வளம், இயற்கை வளம், இது வந்து இது பேசிக்கிட்டே இருக்கலாம். இவங்க நான் மறுபடியும் சொல்கிறேன், திராவிடத்தை எதிர்த்து பேசலை. ஏன்னா நானும் ஒரு திராவிடன், திராவிட அரசியலை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கேன். ஊழல் திராவிடல் அரசியலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். மாக்கம்னா இவங்க 2 பேரால் தான் முடியணும். அப்போ நான் போய் திருமானட்ட பேசும்போது திருமான அதுக்கு செவி சாய்க்கல. அவர்கள் தொடர்ந்து கூட்டணியில் போகிற பிளானில் தான் இருக்கு. அதுக்கப்புறம் தான் நான் விஜய் நான் போய் பார்க்குறேன். 2021 போயிட்டு புஷியானந்தனை பார்த்துட்டு தொடர்ந்து அதுலேருந்து நாங்கள் பயணிக்கிறோம். அப்போது ஒரு மாற்றத்தை கொடுக்க முடியும் இந்த இடத்துல. இவர்கள் 2 பேர் இல்லாமன்னா அந்த கட்டமைப்பு இருக்கிறவங்களை மட்டும்தான். மக்கள் நீதி மையத்தை நான் போய் கேட்கலையே அதுக்கு முன்னாடி. வேற இந்த மாதிரி நிறைய பேர் அதே மாதிரி வந்து 2016 அவங்க வந்தாங்க. அப்போ நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, இருந்தாலும் சொல்ல வரேன், நாங்கள் போய் பேசலையே, போகலையே. விஜயண்ணாவை நோக்கி பயணிச்சிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு 2016 தனிச்சு நின்னாலும், யாரு அன்புமணி தனிச்சு நின்னாலும் நாங்கள் அவங்க கிட்ட போகல, விஜயகாந்த் ஐயா கிட்ட போகல நாங்கள். ஆனால் ஏன் விஜயண்ணா கிட்ட போனோம்னா, அந்த உண்மை நீங்கள் சொன்ன அந்த 2 கட்சிக்கான கட்டமைப்பு இருக்குல்ல, அது இவங்க கிட்ட மட்டும்தான் இருக்குது. இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்குள்ள வரேன். ஒரு செந்தில் பாலாஜி இருக்காரு, ஒரு எஸ்பி வேலுமணி இருக்காருன்னு சொல்கிறீங்களா, அதை இங்கே ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுன்றது அவங்களுக்கு தெரியும். அவர்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதற்கான இதெல்லாம் தாண்டி நீங்கள் எஸ்பி வேலுமணியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், நேருவாக இருக்கட்டும், யாராக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். At the end point decision making is people. அவனுக்கு யாரை பிடிக்குதோ அவனுக்கு தான் ஓட்டு போடுவான். செந்தில் பாலாஜி மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குது, எஸ்பி வேலு மிகப்பெரிய கட்டமைப்பு இருக்குன்னு அவனுக்கு ஓட்டு போடணுன்ற அவசியம் இல்லை. பார்த்திபன், சேலம் பார்த்திபனை பிடிச்சி அந்த போதுண்டான்ட்டு அவன் ஓட்டு போட்டாலே, நீங்கள் சொல்கிற விஜய் நான் விட்டுட்டு நான் சொல்ல வரேன், அந்த தொகுதியில் அந்த மாவட்டத்தில் இருக்கிற அவனை பிடிச்சி போட்டாலே அதுவே ஒரு வெற்றி முகம்தான். இங்கே எல்லாத்தையும் தாண்டி this party TVK is like ADMK, leadership quality உள்ள party, not a cadre based party like DMK. புரிஞ்சுங்க, இந்த முகத்துக்கு மட்டும்தான் ஓட்டு. ஜெயலலிதா வந்து இறக்கும் நிற்கும் போது, அம்மா இருக்கும்போது யார் கேண்டிடேட் தெரியுமா? யாருக்குமே தெரியாது.
Correct sir. ஆனா
ஆனால் சொல்கிறேன் கேளுங்க, யாருமே கேண்டிடேட்டுன்னு தெரியாது. கூப்பிட்டு நீங்கள் நின்னா நிற்கணும், நான் நின்னா நிற்கணும். நிற்கிற முகம் அம்மா காமிச்சிட்டாங்க, ரெட்டாலும் போட்டு போயிட்டே இருப்போம்
சார் நீங்க கரெக்டு. ஆனா அதுக்கு பின்னாடி நீங்க ஜெயலலிதா முகம்னு சொல்றீங்க, அதுக்கு பின்னாடி அவங்க ஒர்க் பண்ற சோசியல் இன்ஜினியரிங் ஆகட்டும், அங்க போற ஆட்கள் எல்லாமே அவ்வளவு நுட்பமா அவங்க பண்ணுவாங்க சார்.
சார். அதை தான் சார் நடந்து
நீங்க வெறும் அவங்க முகமா மட்டும் இல்ல சார்.
சார். முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க, அவங்க ஐடி விங்கே கிடையாது அம்மா இருக்கும்போதே தெரிஞ்சுங்க.
நம்ம
எப்போ கொண்டு வராங்க தெரியுமா?
அது சூப்பர். அந்த இடத்துக்கு நீங்களே வந்துட்டீங்க.
அத்தனை வருஷம் அத்தனை வருஷம் அத்தனை வருஷம் ஆச்சு.
களத்துல இருப்பாங்க சார் அவங்க, களத்துல இருப்பாங்க சார், களத்துல இருப்பாங்க சார் அவங்க.
இப்போ இவங்களும் களத்துல நிக்கிறாங்க சார்.
அதுதான் இப்ப விமர்சனமாவே இருக்கு.
சார் இப்ப களத்துல நிக்கிறாங்க.
இருக்காங்களா? இன்னும் விஜயே களத்துக்கு வரலையேங்கிறது தான் விமர்சனம்.
உங்களுக்கு தெரியலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை சார்.
இன்னும் விஜயே களத்துக்கு வரலங்கிறது தான் விமர்சனமே.
சார் பூனை கண்ணு இருட்டுச்சுன்னா உலகம் இருட்டு நீங்க நினைச்சீங்கன்னா அது நீங்க நினைச்சீங்கன்னா நான் பொறுப்பு.
விஜயே இன்னும் வரல சார். இன்னும் நான் இனிமேதான் மக்களை சந்திக்கவே வரப்போறேன்னு அவரு தான் சார் சொல்றாரு.
இனிமே தான் சொல்லல, இனிமே தான் சொல்ல.
ம் ம் தேர்தல் சந்திப்புக்கு அதான மக்கள்கிட்ட வராரு.
மாநாடு முடிக்கிறோம், அடுத்த பயணத்தை கொண்டு போறோம் தான் சொன்னாரு.
ம்
இது வரைக்கும் நான் மக்களை சந்திக்கல, இதுக்கப்புறம் நான் சந்திக்க வரேன் எங்க சொன்னாரா? அப்படி பேசல, அப்படி பேசல சார்.
தேர்தலுக்காக இப்பதானே சார் வராரு.
ரொம்ப சிம்பிள்.
இபிஎஸ் சுற்றுப்பயணம் போய் ஒரு மாசம் ஆகுது சார்.
70 சார், ரொம்ப சார் நீங்க அதை தான் சொல்றல, ஒவ்வொருத்தர் ஒரு ஸ்டைல்.
ஒரு முதல்
75 வருஷ கட்சி, அத்தனை கட்டமைப்பு இருக்கு. ஏன் சார் இப்போதான் உட்காந்து 60 லட்சம் உறுப்பினர்களை சேர்த்திருக்கோம்னு பெருமையா பேசுறாங்க திமுக ஆட்சியில் இருந்துக்கிட்டு.
ம்
அப்போ அவங்க கிட்ட உறுப்பினரே இல்லை. இத்தனை வருஷமா 2 கோடி உறுப்பினர் இருக்கு, 2 கோடி உறுப்பினர் இருக்குன்றாங்களே, அப்ப அதெல்லாம் பொய்யா?
ஓரணியில் தமிழ்நாடு சார். நீங்க அந்த கான்செப்ட் இல்ல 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 நீங்க என்னன்னா அவங்க என்னன்னா நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்கன்றாங்க, மத்திய அரசுக்கு எதிராக நிப்போம், எல்லாரும் எங்ககிட்ட வாங்கன்றாங்க சார்.
நான் கேட்ட கேள்விக்கு நீங்க அப்ப இத்தனை வருஷமா தமிழ்நாடு ஒரு அணியில இல்லை. சார் ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அதுதான் சொல்றேன்ல, இப்போ அதை தான் இங்கேயும் சொல்லிட்டு இருக்காங்க, வெற்றி பாதையில் தாவேக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. As simple as that. எல்லாருமே இங்கே எலெக்ஷன் கேம்பெயினிங் தான் பண்றாங்க. ஒருத்தன் முன்னாடி எடுப்பான், ஒருத்தன் பின்னாடி எடுப்பான். ஒரு பரீட்சை வருதுன்னா ஒருத்தன் ஒரு மாசம் முன்னாடி படிப்பான், ஒருத்தன் ஒரு வாரம் முன்னாடி படிப்பான், ஒருத்தன் ஒரு நாள் முன்னாடி படிப்பான். இங்கே வெற்றி மட்டும்தான் முக்கியம். அந்த வெற்றி யார் எடுத்தாங்கன்னு பார்க்கணும். அவன் ஒரு மாசம் முன்னாடி படிச்சிட்டான் தெரியுமா, அதுக்காகலாம் எக்ஸ்ட்ரா மார்க்லாம் கிடையாது. நான் அதுதான் கேட்குறேன், 75 வருஷமாக இந்த ஓரணியில் தமிழ்நாடுங்கிறது இங்கே கூட்டணி கட்சியை சேர்த்துக்கிட்டு நாங்கள்லாம் ஒரு நிலையில் நிற்கிறோம் பாஜக, நான் மக்களெல்லாம் ஒரு நிலையில் கூப்பிட்றேன்றீங்க. அப்போ இத்தனை வருஷமா எப்படி இருந்தாங்க? அப்போ இத்தனை வருஷம் உறுப்பினர் இல்லை உங்களுக்கு இருக்காங்க. ஆனால் மேலும் வலு சேர்க்குறாங்க. 2 கோடியே 2.75 கோடி ஆக்குறாங்க, 3 கோடி ஆக்குறாங்கன்னு தொடர்ந்து அந்த ப்ராசஸ் செஞ்சுட்டே இருக்காங்களா. அது போல தான் இதுவும் இவங்களும் தொடர்ந்து செய்கிறாங்க. ஒரு கட்டமைப்பை இப்போ தான் உருவாக்கியிருக்காங்க. அந்த கட்டமைப்பை வலுப்பெற்றதுக்கு அடுத்த கட்டம் இவங்க எப்படி 75 வருஷ கட்சி 6 வாட்டி ஜெயிச்சுமே பண்ணுறாங்களோ, இவர்கள் இதுக்கப்புறம் அந்த கட்டமைப்பு உருவாயிடுச்சு, சரி இங்கெங்கெல்லாம் போவோன்ற பிளானிங்ல வருவாங்க. அதற்கு ஒரு பாயிண்ட் இருக்குது, அதற்கான ஒரு டைம் பீரியட் இருக்குது.
இவங்களுக்கு ஒரு வருஷத்தை 10 மாசம் தேவைப்படுது, விஜயனாக்கு 10 வாரம் போதுமா இருக்கும். என் பாயிண்ட் எங்க ரீச் ஆகுறாங்க, மக்கள்கிட்ட எப்படி வருது, அதை தான் நம்ம பார்க்கணும். அதை தான் நானும் பார்க்குறேன்.
நன்றி சார், இவ்வளவு நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை discount.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க SNS institution, மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த SNS institution, மாணவர்களின் சாதனைகளை போற்றும் SNS institutions Kovai.